ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்போவுமே எப்படி இவ்வளோ ஆக்டிவாக ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்றீங்க, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஸோ வீடியோ போடுறப்ப இருக்க ஆக்டிவ்னஸ் மட்டும்தான் தெரியும், ரொம்ப டல்லாக இருக்க டைம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றது வந்து நான் இது வரைக்கும் வீடியோவில் வந்து நம்ம காமிக்காதனால தெரிய மாட்டேங்குது. இது வந்து ஜூன் சிக்ஸ் இன்றைக்கி சண்டே காலையில் எடுத்த வீடியோ தான். ஸோ அதனால தான் இன்றைக்கே வந்து இதை நான் போஸ்ட் பண்ணுறேன். சுத்தமாக வந்து காலையில் எந்திரிக்கிறப்பவே அவ்வளோ டல்லாக இருந்தது, எதுவுமே சமைக்கவே முடியலை, ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. சரி ஓகே, நமக்கு இருக்கவே இருக்குது, நமக்கு வாய்த்த அடிமை அரிசி பருப்பு சாதம்னு சொல்லிவிட்டு அதை தான் வந்து சிம்பிளாக பண்ணியிருந்தேன். அதையும் கொஞ்சம் ஹெல்த்தியாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து வழக்கம் போல் சுவரொட்டிக்கு சொல்லி வச்சுருந்தாரு. ஒரு சுவரொட்டிக்கு இந்த வாரமும் ரெண்டு கிடச்சிருச்சு. So double happy. So அதை வந்து கொஞ்சம் ஒரு பதினோரு மணி வாக்கில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் அரிசி பருப்பு சாதம் லாங் வீடியோ கேட்டிருந்தீங்க இல்லையா? ரொம்ப சிம்பிள் தான். சீரகம், சோம்பு, மல்லி, மிளகு, கொஞ்சம் வர மிளகா, கருவேப்பிலை, இதை மட்டும் வச்சு நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ வேறு எதுவுமே பட்டை இதெல்லாம் எதுவுமே வந்து கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் எதுவுமே வந்து தேவையில்ல. அதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். நம்ம குக்கரில் வந்து எண்ணெயும் கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம் இந்த ரெண்டை தவிர எதுவுமே வந்து ஆட் பண்ணாதீங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நான் மூணு பேருக்கு அளவாக ஒரு நேரத்துக்கு சமைக்கிறேன். அதனால தான் சின்ன குக்கரில் கொஞ்சமாக பண்ணுறேன். நீங்கள் குவான்டிட்டி மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை. ஸோ இது வந்து நீங்கள் என்ன சாம்பார் என்ன ஒரு குழம்பு வச்சாலும் வந்து இந்த உப்பு பருப்பு இதெல்லாம் போடுறப்ப ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அந்த டேஸ்ட் நீங்கள் அதை போட்டிங்க அப்படிங்கிறது சுத்தமாகவே வந்து தெரியாது. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள், அவ்வளோதான். இந்த மூணு மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலருக்காக தேவையில்லாத வேறு எந்த ஒரு மசாலா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் பண்ணுறத பார்த்திங்கன்னா தாராளமாக நீங்கள் சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ண குழந்தைக்கே நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோ இது வந்து ரொம்ப ஹெல்தி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் முருங்கைக்கீரை வந்து எதுலலாம் சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சின்ன வயசுலேருந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நான் சமைச்சு முடிச்சுட்டு லைட்டாக அந்த அடுப்பு செல்ஃபில் தொடச்சி விட்டேன் அப்படின்னாலே எனக்கு வேலை முடிஞ்சிச்சு. கொஞ்சம் வந்து வெங்காயம் எக்ஸ்ட்ராவாக இருந்தங்காட்டி அதை ஒரு நாலு வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா சுவரொட்டியை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எடுத்து வெளியில் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும், நான் இப்போ சமைக்கிறப்ப டைம் பார்த்திங்கன்னா எயிட்டு. ஸோ அந்த டைம்லேருந்து ஒரு மூணு மணி நேரம் வெளியில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து உள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். கீரை சூப் வந்து இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி அதனால் பிரேக் விட்டுட்டு நாளைக்கு பார்த்துக்கலான்னு அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு, அதாவது வெளியில் பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன்னாரு. எந்த சைடிஷ் எதுவுமே இன்றைக்கி ரொம்ப பண்ணல, ஒரு முட்டை கூட வேக வைக்கலை. ஸோ இதோடு வந்து முடிச்சாச்சு. நெய் மட்டும் ஊற்றி பார்த்திங்கன்னா தயிர் இருந்தது, ஊற்றி சாப்பிட்டாச்சு. இதை விட மோசமான சண்டேலாம் வெறும் தயிர் சாதம் லெமன் சாதம்லாம் கிளறிலாம் சாப்பிடுவேன். ஸோ அது வந்து ரேராக தான் இருக்கும். மோஸ்ட்லி ஸ்கூல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஹெல்த்தியாக சமைப்பேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா அதோட முடிஞ்சுது. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நைட் வந்து எடுத்த வீடியோ. ஸோ மணி பிளான்ட் வந்து எப்படி தலையுதுன்னு கேட்குறீங்க, வெயிலில் வைக்காமல். வெயிலையும் வைக்கலாம், நிழல்லையும் வைக்கலாம். நிழலே சுத்தமாக வெயிலே படலைன்னா கூட அது சூப்பராக வந்து தழைஞ்சிரும். ஒரு சில சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து தனியாக வீடியோவாக போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை வந்து நான் செப்ரேட்டாக ஹஸ்பண்டோட ஹெல்ப்போடு தான் அந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ண முடியும். ஸோ அவருக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக நான் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி கொடுக்குறேன். ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இப்போ எனக்கு தெரிஞ்சதை ஓரளவுக்கு சொல்கிறேன். இந்த வாழைப்பழம் இருக்கு இல்லையா, நம்ம என்ன வாழைப்பழம் வந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் கவர் வச்சு அதை நம்ம கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுக்குன்னு மாத கணக்கிலலாம் வச்சுக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வைக்கிற ஜாடியெல்லாம் இருக்குது இல்லையா, இது நானே வந்து நீங்கள் முன்னாடி அரிசி பருப்பு சாதம் செய்கிறப்ப பார்த்துருப்பீங்க, ஆல்டர்னேட்டிவாக எல்லாமே மாற்றிருக்கேன். கண்டிப்பாக இந்த இடத்துல வச்சு ஆயில் எல்லாமே நம்ம சமைக்கிறப்ப தெறிக்க தான் செய்யும், அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒன்று அடுப்பு வந்து தள்ளி வச்சுக்கோங்க, இட வசதி இருந்துச்சு இல்லைன்னா. மற்றபடி இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ஐடியா பண்ணி கொஞ்சம் தூரமாக தான் நம்ம வைக்கணும், இல்லைன்னா க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம அரிசி வாளியில் வந்து படி எப்போவுமே இருக்கணும். ஸோ வீட்டில் இப்போது ஆட்களும் கம்மியாயிட்டோம் அப்படிங்கிறனால படி வந்து யூஸ் பண்ணுறதில்ல. அதுவும் இல்லாமல் ரைஸுமே நான் கம்மியாக சாப்பிட்ணுன்றனால நான் டம்ளர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அரிசி படி வந்து இல்லாமல் அரிசி வாளி வைக்கக்கூடாது, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. மில்லட்ஸ் எல்லாமே வாங்கி ஃபில் பண்ணியாச்சு. ரெசிபீஸ் நானும் எடுக்கணும்னு நினைக்கிறது டக்குன்னு வந்து அப்புறம் வேறு ஒரு மைண்ட் செட்டில் வந்து நான் பாட்டுக்கு போட்டு சமைச்சிட்டு போயிடுவேன். ஸோ இன்றைக்கி கூட நைட் வந்து நான் மில்லட் இட்லிக்கு வந்து ஊற வைப்பேன். நான் இன்னையிலேருந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி போட்டுடுறேன். முடிஞ்ச வரைக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துலன்னு தனித்தனியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பார்க்குறப்ப நான் பெருசாக விளக்கம் சொல்ல தேவையில்லை, பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். மெடிசன்ஸ் அப்படின்னா அது ஒரு டிபார்ட்மெண்ட், ஆயில் பாட்டில் அப்படின்னா அது ஒரு டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் நீங்கள் டம்ளர் எல்லாமே அது தனியாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கப்ப இது இந்த இடத்துல தான் அப்படின்றது நம்ம குழந்தைங்களும் பழகுவாங்க, வீட்டில் இருக்கவங்களும் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளும் அந்த இடத்துல அந்த பொருளை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக வச்சுருவோம். அதே மாதிரி தான் இந்த சம்படம்லாம் கரெக்டாக வந்து எதுவுமே எம்டி சம்படம் கிடையாது, கோதுமை மாவு, சுகர் அந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டு தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து கிராசரிஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது நம்ம மீதி இருக்கும் இல்லையா, அதை வந்து ப்ராப்பராக பின் பண்ணி சுற்றி வந்து எறும்பு சாக் பீஸ்லாம் போட்டு வந்து ப்ராப்பராக வச்சுருக்கேன். பெரிய பெரிய கொஞ்சம் ஓரளவுக்கு புதுசாக இப்போ வாங்குகிற குண்டா பாத்திரம் அதெல்லாம் வச்சுருக்கேன். அந்த இதில் பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து அவனோட திங்ஸு, ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் அதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். ஸோ இந்த சைடு வந்து கம்பு, ராகி, மக்காச்சோளம் அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் அந்த பெரிய பெரிய இதில் இதில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது அந்த ரூமில் கொண்டு போய் வைக்க வேண்டிய பாத்திரம் மறந்துட்டு வந்து நான்வெஜ் பண்ணது இங்கேயே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவனுடைய திங்ஸ் பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேகு தனித்தனியாக இந்த இடத்துல தான் இது வைக்கணும் அப்படின்னா அவனுக்கு நான் ஒரு பிளேஸ் ஒதுக்கி கொடுத்துருக்கேன். வந்தோடனே ப்ராப்பராக அவனே எடுத்து வச்சுருவான். அதுக்கப்புறம் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் அந்த இடத்துல இருக்குது. இந்த ஷேர் வந்து நம்ம இந்த இடத்துல வச்சு இந்த ட்ரா கிட்ட வச்சு பேக் அங்கே இருக்கும். இப்போ விளையாடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கான். எடுத்து வச்சுட்டு ப்ராப்பராக அவனே சேரை வச்சு அந்த பேக் எடுத்து வச்சுருவான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட், இந்த வால் ஸ்டாண்ட் வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். ஸோ லிங்க் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். இப்போ வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, நிறைய வெயிட்டும் தாங்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த ட்ரா வச்சுருக்கேன். இதுவுமே நான் மீஷோவில் வந்து ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக தான் வாங்கினேன். இதோட லிங்க் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன். இந்த ட்ரா எல்லாத்துலேயுமே வந்து ப்ராப்பராக அவனுடைய விளையாட்டு ஜாமானம் திங்ஸ் ஒன்று, கலர் பென்சில்ஸ் ஒன்று, ஒன்றில் வந்து நோட்டு அந்த மாதிரி தான் தனித்தனியாக வச்சுருக்கேன். இந்த ராகி சேமியா வந்து ரெசிபி பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் டீட்டெயிலாக வந்து அப்லோட் பண்ணுறேன். நிறையா பேர் பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் கே கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் சமைச்சு சாப்பிட மாட்டிங்களா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, எப்போயாவது தோணுச்சுன்னா ரொம்ப ரேராக தான் ரவை சேமியாலாம் வீட்டில் கிளறுவோம். எனக்கு பிடிக்கும், தம்பியும் சாப்பிடுவான். ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஹஸ்பண்ட்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டார். ஆனால் அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாரு, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பொட்டுக்கடலை சட்னியா இல்லை நடக்கலை சட்னியான்னு ஆப்ஷனலில் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஜாமானமே பார்த்திங்கன்னா நிறையா தீந்துருச்சு. ஸோ அதனால் வந்து ஃபைனலாக நடக்கலை சட்னி தான் அப்பாவுக்கும் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால் அதே வந்து அரைச்சிடுவோன்னு சொல்லிட்டு அரைச்சாச்சு. வெள்ளைப்பூடு இல்லாதனால நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பூண்டு இருந்துச்சுன்னா பூண்டு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ராகி சேமியாவுக்கு. முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நைட் டின்னர் இந்த மாதிரி லைட்டாக தான் இருக்கும். ஸோ அதுதான் நல்லதும் கூட. அதுவும் இல்லாமல் செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுறது நல்லது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராடக்டோட லிங்க் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை செப்ரேட்டாக வந்து கிச்சன் வீடியோ போட்டால் போட சொல்லியிருக்கீங்க. பட் ஆல்ரெடி நான் கிச்சன் டூர் போட்டிருக்கேன். இப்போ கிச்சன் வேறு மாதிரி தான் இருக்குது. வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கிச்சன் டூர் தனியாக போடுறேன். இந்த கேரட் சப்பாத்தியும் இந்த முட்டை குழம்பும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரைடே கொடுத்து விட்டுருந்தேன். இதோட ரெசிபியும் ஷார்ட் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு vlogல பார்க்கலாம். டாடா.